அனைவருக்கும் வணக்கம். வத்தலக்குண்டிலிருந்து BEST PROPERty. வாங்க இடத்துக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. வத்தலக்குண்டுலேருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 17 ஏக்கர் இருக்குங்க. தார் ரோட்டு பேஸ்லேயே இடம் அமைஞ்சிருக்குது. இந்த இடம் ஒரு ஏக்கர் விலை 17 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரடியாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். பாருங்கள், செவல் பூமி தான். கிழ மேற்க வந்து ரொம்ப நிகழமான இடம். சிங்கிள் ஓனர் தான். ஒரு போர் மட்டும் தான் இருக்குது. இன்னும் சர்வீஸ் இருக்குல்ல அதுக்கு. வாங்க நேரடியாக பேசிக்கிடுவோம். தார் ரோடு பேசல நிறையா பேர் லோ பட்ஜெட் கேட்டிருக்கீங்க. அது இடம் வந்திருக்கு. கோழி பண்ணை போடலாம். அருமையான சொத்து. ஒரு ஏக்கர் விலை 17 லட்சம் சொல்கிறாங்க. நேரடியாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். பாருங்க, சொத்துக்கு தோப்பு இருக்குது. பக்கத்துலாம் தோப்புலாம் இருக்குது. கோகோனட்டும் போடலாம். இடம் அருமையான பூமி. நல்லா நீர் உள்ள பூமி தான். போர் போட்டால் தண்ணி 250 அடி 300 அடி போட்டால் தண்ணி வந்துடும். நல்லா கொடைக்கானல் அடிவாரத்துலேயே இதை கொஞ்சம் பக்கத்துலேயே கொஞ்சம் அமைஞ்சிருக்குது. அந்த மேலே மலையில் ஏறுற இடத்துலேயே அமைஞ்சிருக்கு. நேரடியாக வாங்க பேசிக்கிடுவோம். உங்களுக்கு பிடிச்சா பேசுவோம். நன்றி, வணக்கம்.